ஒரு மெசேஜ்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் அண்ணாமலையார் அனுதினமும் அவரை நம்பி வாங்க. நான் அதை அவரை நம்புங்க.
கண்டிப்பா.
நான் நீங்கள் நினைச்சது கை கூடும்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சரி
போற்றி திருவருள்கள் நல்லா இருந்தது. நீங்க தவறாம கமெண்ட் பண்ணுவீங்க டெய்லி தேவாரம் அதுல, அதனால <laughs>
சரி சாமி. அது நீங்கள் இப்போ ராமர் கோயில்லாம் போயிட்டு வந்தீங்கல்ல, அதெல்லாம் போகலையா?
ஆமா ஆமா. இல்ல இல்ல போகல, இங்கேருந்து தான் எடுத்தது. அங்க பக்கத்துல நடந்துச்சு ஒரு பஜன் மண்டல், அங்கேருந்து எடுத்தது அது.
இப்படியே அப்படிங்களா? சரி.
மத்த கோவில் மாந்துறை, திருமாந்துறைன்னு திருச்சி பக்கத்துல இருக்கு.
எனக்கு
அங்கேயும் சப்தரிஷீஸ்வரர் சிவன் கோவில்.
நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அந்த இது போடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா
நான் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆமா ஆமா.
நான் அதை நான் பார்த்து பார்த்து பண்ணுறது தான்.
கரெக்ட். எனக்கு என்னன்னா அது மெனக்கெட்டுன்னு என்னோட வீடியோவை பார்த்து போடுறதுக்கு என்னதான் மொபைல் இருந்தாலும் பார்க்கணும்னு என்ன வரணும்ல.
எனக்கு அது கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் அதில். நான் அது அது நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாட்டாலும் நம்ம இங்கேருந்து எனக்கு அந்த கிடைக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கலாம்.
ஆமா
அது உங்களால் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா
ஏன்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம வீடியோ எடுத்து பார்த்தாலும் நீங்கள் அங்கே போய் அந்த நேரால எடுத்து அது வீடியோ போடுறீங்கல்ல, அந்த வீடியோ எங்களுக்கு கிடைக்கிறது பெரிய பாக்கியம்.
ஆமா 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 ஆமா.
அதில் நீங்கள் ஒரு சில நேரம் லைவில் பேசும்போதும் இல்லை பேசி போட்டிருக்கும் போதும் அதை நம்ம கேட்கும் போதும், ஆனால் அது நமக்கு ஓ இது இருக்குது, இப்படி தான் இருக்குது அப்படின்னு நாங்கள் தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம் இன்னமும்.
தேவாரம் அந்த பாடல்.
அந்த இதெல்லாம் எங்களுக்கு முக்கால்வாசி எனக்குலாம் தெரியாது. எனக்கெல்லாம் முக்கால்வாசி தெரியாது. அப்போ தெரிஞ்சுக்கிட தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்க நாங்கள் விருப்பப்படுறோம். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு ஒரு இதாக இருக்கீங்க. அப்போ நாங்கள் அதை நாங்கள் விரும்பி பார்க்குறோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அதான்.
நான் எனக்கு அதில் எனக்கு இந்த இடத்துல இருந்துக்கிட்டு எனக்கு இப்படி ஒன்று கிடைக்குதுன்னா எனக்கு கொடுத்து வச்சோன்னு தான் சொல்லுவேன் ரொம்ப. ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரத்தில் நீங்கள் போய் எட்டு வர்றீங்க, நான் அங்கே போய் பார்க்க முடியாது.
ஆமா ஆமா
நீங்கள் அதை எனக்காண்டி எனக்கு என்ன கையில் தந்து தம்பி பாரு, மகனே பாரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா.
நம்ம இங்கேருந்தே பார்த்துக்குறோமா, நான் அதனால் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பார்த்துக்கலாம். ஆமா. ரொம்ப சந்தோஷம்.
அதை பார்க்கும்போது எனக்கு மீண்டும் மீண்டும் நமக்கு இது மாதிரி கிடைக்குதே, இந்த வரம் கிடைச்சிருக்கே, மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கான்னு தெரியாது எனக்கு. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக. ஆமாம் சார், ரொம்ப நன்றி சார். ஆ.